வெளியூர்லேருந்துலாம் நிறைய ரசிகர்கள் வந்திருக்கீங்க. அதனால அடுத்த நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் மேடையில் அழைச்சி ஒரு பெரிய விழா எடுக்கலாம்.
ஒருத்தருக்கு எடுக்கலாம், எல்லாருக்கும் எடுத்தா சிரமம்.
இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் அவர்களுக்கு அவருடைய ரசிகர் மன்றத்தினர் இப்போது மரியாதை செய்வார்கள். நன்றி, thank you. இந்த போட்டோ தான் முக்கியமாக எல்லாத்துலேயும் வரணும், கொஞ்சம் நல்லா எடுத்துருங்க. அவர் வரத்துக்குள்ள சொல்லுங்க.
சுற்றி.
ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா, சாம் பிரதரை பற்றி சொல்லி ஆகணும், பதட்டத்தில் மறந்துட்டேன். என்னோட ரெண்டாவது படம் அவர் கூட. அவரை மாதிரி ஒரு நண்பரை பார்க்க முடியாது. எந்த சூழ்நிலை எப்போ போனாலும் அவர் வந்து சரி பண்ணிடலாம்னு தான் சொல்லுவார். அவர் இந்த படத்துக்கு போட்டிருக்க உழைப்பு வந்து சாம் சிஎஸ்க்கு என்னோட நன்றி. பேக்ரவுண்ட் ஸ்கோரையும் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு, பண்ணிகிட்டே இருக்காரு. சூப்பராக கொடுப்பாரு நம்புகிறேன். அதே மாதிரி டி இமான் சார் ஒரு பாட்டு இந்த படத்தில் பண்ணியிருக்காரு, அவருக்கும் என்னோட
எடுப்பா சீக்கிரம். நீ அடியா, அவன் அனுப்பணும்ல.
Yeah, go ahead. I'll be
அடுத்து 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 வா, வா, வா.
தம்பி வா, எடுத்துல அனுப்புவாங்க அனுப்புவாங்க அனுப்புவாங்க. பசங்க அனுப்புவாங்க, மறைக்காத.
அண்ணா யாரையும் மறைக்காதீங்கண்ணா. சாமி சாமி தள்ளி வா.
எடுத்தாச்சுங்க, பசங்க அனுப்புவாரு. இங்க பாருங்க, எங்க பாருங்க.
அது பண்ண முடியாது, கஷ்டம்ண்ணே. நீங்க இருங்க.
அடுத்து வா, நீ வந்து வா.
பசங்க பசங்களுக்கு ஏய் தம்பி,
எடுப்பா நீ.
ஏய் வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. சால்வை கட்டுறேன், சால்வை கட்டுறேன்.
வா வா வா, நீ எடுத்து வா. பசங்க எடுத்துங்களா?
அண்ணா அண்ணா
சீக்கிரம் வா, நீ வா. சத்யா முன்னாடி வா.
சார் சார் எல்லாம் கூட்டமா போக கூடாது. கோபி சார், கோபி சார் தனித்தனியா நிக்க சொல்லுங்க.
ஸ்டாலின் எடுத்தியா?
ரொம்ப கஷ்டப்பட்டு நடத்திருக்காரு. அவரெல்லாம் நடந்திருக்காரு இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ரொம்ப நன்றி, thanks.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்லாருக்குமே கவிதாக்கா என்ன பேசுவாங்க அப்படின்னு பில்டப் பயங்கரமாக கொடுப்பாங்க. நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆதிக் சொல்லிட்டே இருந்தார், உங்களுக்கு என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா ஒரு ஒரு ஏஜாக சொல்லிட்டு வயசு அப்படியே சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாங்க. வயசை ஒன்றே நீங்கள் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கலாம். தேங்க்ஸ்க்கா. ஆமாம், கிளைமேக்ஸ் ஆமாம் ஆமாம் சொல்லலாம், அடுத்த ஃபங்க்ஷனில் சொல்லிடுவாங்க. அசுரன்லாம் அவங்க தான் ஹோஸ்ட் பண்ணாங்க எங்களுக்கு. ஸோ அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு லக்கி சாம். தேவராஜ் சாருக்கு தெரியும். ஸோ இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா மக்கள், மீடியாவில் இருக்கிற பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம். Dhananjayan sir, Karthik Netha, Udhayakumar sir, Kathiresan sir, Dream Warriors CEO, அப்புறம் வசந்தபாலன் சார், ஆதிக் சார், அப்புறம் எல்லாருக்கும் நன்றி. அண்ட் Blackmail வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்கிரிப்டு. ஃபஸ்ட்டு எனக்கு அதோடைய ஒரு ஒன்லைன் தான் வந்து மாறன் சார் அனுப்பிச்சிருந்தாங்க. இதில் ரொம்ப டேலண்டடான ஒரு டைரக்டர். டெஃபினட்டாக எப்படி சொல்கிறது, நெக்ஸ்ட் ப்ராமிசிங்கான டைரக்டர்ஸ் லிஸ்ட்டில் மாறன் கண்டிப்பாக இருப்பார். It's very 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 talented writer director. ஏன்னா ரைட்டர் டைரக்டர்ஸ் வந்து ஸ்ட்ராங்கான ரைட்டர் டைரக்டர்ஸ் வந்து கம்மி. அதில் வந்து மாறன் வந்து டெஃபினட்டாக ஒரு பெரிய பொசிஷனுக்கு போவார். அவருடைய குரு கேவி சார் மாதிரி டெஃபினட்டாக ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு போவார். It's a very interesting film. படம் ஸ்க்ரீன் பிளேவாகவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது அந்த பிளாக்மெயில்ன்ற விஷயம் ஆரம்பித்து எப்படி லிங்க் ஆகி லிங்க் ஆகி எத்தனை பேருடைய லைஃப்பை வந்து அப்படியே ஒரு ரெக் பண்ணும் அப்படின்ற மாதிரி சூப்பராக பண்ணியிருந்தார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஃபிலிமு. ஃபிலிமேவே பார்த்தோம், ரொம்ப நல்லாயிருக்கு. அப்புறம் அமல்ராஜ் சாருக்கு வந்து வாழ்த்துக்கள். First time debutant producer, so best wishes Amalraj sir. சின்ன படங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, அவங்க கவுன்சில்லே வந்து நிறைய சின்ன படங்கள் ப்ரொடியூசருக்கு வந்து அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, இது மாதிரி ஒரு சாம் மாதிரி அவர் நிறைய சின்ன படங்கள் ப்ரொடியூசருக்கு வந்து he supports them. So அந்த மாதிரி நிறைய சின்ன படங்கள் வந்து இப்போ நல்லாவே போகுது. இப்போ லெவன் மாதிரி, கெவி மாதிரி நல்ல films are doing really well. So I think Blackmail டெஃபினட்டாக அந்த ஒரு லிஸ்ட்டில் ஒரு நல்ல டாக்கோட ஒரு நல்ல ஃபிலிமாக வரும்னு நான் நம்புகிறேன். Congratulations Maran sir and this whole team, DOP Gokul Binoy, Sam Lokesh. அப்புறம் சாம் சிஎஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கம்போசர். அவருடைய பிஜி ஸ்கோர் எல்லாருக்குமே தெரியும். லைக் பிஜி ஸ்கோருக்கு ரொம்ப ஃபேமஸ். எனக்கு வந்து கைதி ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வசந்தபாலன் சாருக்கு வந்து விக்ரம் வேதா ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இவர் one of our favourites. So thank you for being part of this film. And Imman சாருக்கும் நன்றி, ஒரு பாட்டு பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். I'm really really thankful. அவர் எனக்கு senior, our. I'm thankful to him. அப்புறம் லிரிக் ரைட்டர்ஸ் நேதா சார், அப்புறம் இவங்க பண்ணியிருந்தாங்க நம்ம ஏக்நாத் சார். அப்புறம் இந்த படத்துடைய art director, editor, costume designer எல்லாருக்கும் thank you. And இந்த படத்தில் வந்து ஒரு ஸ்ட்ராங் காஸ்டிங் இருக்குது. ரொம்ப ஃபைன் ஆக்டர்ஸு லைக் ஒரு முத்துக்குமார், லிங்கா, கிங்ஸ்லின் அண்ட் முத்துக்குமாரோட காம்பினேஷன் வந்து ரொம்ப இந்த படத்தில் செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இனிமேல் நம்மளை காம்போவாகவே நிறைய கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேருடைய அந்த டார்க் காமெடி வந்து சூப்பராக ஒர்க் ஆயிருக்கு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து Bindu Madhavi has done a very nice role. Srikanth sir அவங்க சீனியர் எனக்கு, is done a very nice job இந்த ஃபிலிம். அப்புறம் தேஜு அவங்களுடைய, நாங்கள் ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு சாங், அந்த பட்டாக் பட்டாக்ன்ற சாங் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் சேர்ந்து. அது பெரிய ஹிட் ஆச்சு. அந்த டைமில் ரொம்ப வைரலாக போச்சு. அப்போ தான் அமல்ராஜ் சார் வந்து he was searching for a heroine. அப்போ அவங்க தேஜு வந்து அந்த சாங் பண்ணியிருந்தாங்கன்ற போது சொல்லியிருந்தோம். அது வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா தமிழ் பேசுகிறாங்க, நல்ல ஒரு டேலண்டடான ஒரு ஆக்டர். அப்புறம் வந்து there are so many good actors. Haripriya, Ramesh Thilak. Ramesh வந்து ரொம்ப அழகாக சூஸ் பண்ணுறாரு அவருடைய characters. He's done a very nice job in the film. நான் யாராவது மிஸ் அவுட் பண்ணியிருந்தேன்னா I'm sorry. டெஃபினட்டாக இந்த படம் வந்து அதோடைய டாக்கை அதுவே க்ரியேட் பண்ணிக்கும். Because it's a fine script. I think this film will do really well. Best wishes to the whole team. Thank you.